பண்பான பாசமிக்க பெருமைமிக்க அற்புத ஆலய நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிருகசீரி நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதனால் அவங்க என்ன பலன் கிடைக்கும், அவங்களுக்கு வணங்க வேண்டிய தெய்வம் என்ன, தானம் செய்ய வேண்டிய பொருள் என்ன, அபிஷேக பொருள் என்ன, வழிபாட்டு தலம் என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். எந்திரம் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த நட்சத்திரத்தில் என்னென்ன செயல்கள் செய்யலாம்ன்றதையும் பார்க்க. என்னுடைய சேனலை, அற்புத ஆலயம்ன்ற சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி மற்றவர்களுக்கும் பகிர்ந்தால் இந்த விஷயங்கள், அதாவது விஷய தானம் அப்படின்னு சொல்லுவாங்க இதை. அதனால் கண்டிப்பாக இந்த விஷய தானத்தை மற்றவர்களுக்கும் பகிர்ந்தால் உங்களுக்கு செல்வ வளம் பெருகும் என்பது அறுதியிட்டு கூறுகிறேன். இப்போ நம்ம மிருகசீரிட நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். வணங்க வேண்டிய நாயன்மார் என்னன்னா, கண்ணப்ப நாயனாரை வணங்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா, தானம் செய்ய வேண்டிய பொருள் வந்து பருப்பு. பருப்பு தானம் செஞ்சோம்னா, ஏதாவது திருவிழா நேரத்தில் நம்ம பருப்பை தானம் செஞ்சோம்னா, வர்ற கோயில் பக்தர்களுக்கு தானம் செஞ்சோம்னா நமக்கு வந்து நல்ல நன்மை கிடைக்கும் அப்படின்னு. அபிஷேகம் என்ன பண்ணலாம், அபிஷேகம் எந்த பொருளால் பண்ணால் இந்த மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு நல்லா நன்மையை தரும் அப்படின்னு கேட்டால், திரவிய பொடி. எங்கே போய் சாமி கும்பிட்டா அவங்களுக்கு அவங்க நட்சத்திரத்துக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னா, கதிராமங்கலம் சென்று வனதுர்க்கையை வணங்க வேண்டும். வனதுர்க்கையோட பவரை சொல்லி மாளாது. நீங்கள் அங்கே வனதுர்க்கையை போய் வழிபட்டால் எல்லா தடைகளும் நீங்கும். வனதுர்க்கையோட ஃபேமஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த தெய்வத்தை பார்க்க பார்க்க பார்த்து கொண்டே இருக்கலாம். பெண்களுக்கு உகந்த தெய்வமாக இருக்குது. அதுவும் திருமணத்தடை நீக்கிறதில் முதன்மை ஸ்தலமாக இருக்குது. பிள்ளை பேருக்காக ஏங்கி இருப்பவர்களும் அந்த கோயிலுக்கு போகலாம். அதுவும் எப்போ போகலாம் அப்படின்னா, இந்த இந்த நட்சத்திரத்தப்போ போனோம்னா நல்லாயிருக்கும் அப்படின்றது தான். அதாவது மிருகசீர நட்சத்திரம் உள்ளவர்களும் போகலாம், மற்றவர்களும் போகலாம். அதனால் இந்த வனதுர்க்கையை வணங்கி நீங்கள் நல்ல பலன் பெற வேண்டும் என்று தான் கூறுகிறேன். இது வந்து எங்கே இருக்குது, கதிராமங்கலம் எங்கே இருக்குன்னா, கும்பகோணம் டு மயிலாடுதுறை சாலையில் ஒரு 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அதனால் அந்த கோயிலை நீங்கள் போய் வணங்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. அடுத்தது பார்த்திங்கன்னா, எந்திரம் என்னென்னா அஸ்வாரூடி எந்திரம். இவங்களுடைய பறவை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கோழி. அதிபதி கிரகம் என்ன அப்படின்னா செவ்வாய். ராசியான திசை, இவங்களுக்கு எந்த திசையில் போனால் செயல் நல்லா நடைபெறும் அப்படின்னு கேட்டால் மேற்கு திசை. அதிதேவதை யார் அப்படின்னு கேட்டால் சந்திரன். மரம், எந்த மரத்தை அவங்க வலம் வந்தால் நல்ல பலன் கிடைக்கும்னா கருங்காலி மரம். வணங்க வேண்டிய தேவதை என்ன அப்படின்னு நாக தேவதைகள். இவங்களுடைய வடிவம் என்ன அப்படின்னா இந்த நட்சத்திரத்தோட வடிவம் என்னென்னா தேங்காய் கண், மனித தலை, மான்முகம். இந்த வடிவத்தை இந்த நட்சத்திரக்காரர்கள் தினமும் பார்த்து வந்தால் பலவிதமான நன்மைகளும் கிடைக்கும் என்பதுதான் அறுதியிட்டு கூறுகிறேன். அடுத்தது என்னன்னா, இது எப்போ எது எதுக்கு சிறந்தது அப்படின்னு, இந்த நட்சத்திரத்தில் எது எது செய்தால் நன்மை கிடைக்கும் அப்படின்னா ஆடு மாடுகள் குதிரைகள் வாங்கலாம், சிறந்த நட்சத்திரம். அதேமாரி காது குத்துக்கு நம்ம வந்து நட்சத்திரம் குறிக்கணுன்னா இந்த மிருகசீர நட்சத்திரம் தான் ரொம்ப சிறந்ததாகும். அதே சமயம் காது கேளாதவர்கள், காது நோய் உள்ளவர்கள்லாம் மருத்துவரை எப்போ பார்த்து சிகிச்சை ஆரம்பித்தால் நன்றாக காது கேட்கும் என்றால் அது வந்து என்னென்னா இந்த மிருகசீர நட்சத்திரம் தான் அப்படின்றத நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த நட்சத்திரத்தில் வண்டி வாகனங்கள் வாங்கினா நல்ல அதிசயமாக மறுபடியும் மறுபடியும் வண்டிகள் வாங்குவதற்கு உள்ள சூழ்நிலை உருவாகும். அதே பெண்கள் வந்து காதில் வந்து கம்மல் வாங்குகிற நட்சத்திரம் எப்போன்னா மிருகசீர நட்சத்திரம். மிருகசீர நட்சத்திரத்தில் புதிய கம்மல் வாங்கினா அவங்க உடல் முழுவதுக்கும் உள்ள நகைகளை வாங்கலாம். அவ்வளவு சக்தி வாய்ந்த நட்சத்திரம் வந்து மிருகசீரிடம். இப்போது நாம் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நட்சத்திரத்தோட சிறப்புகள் இவ்வளவு இருக்குது. இவங்க வந்து இந்த முறைகளை ஃபாலோ பண்ணாங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்குன்றது தான் நம்ம சொல்கிறோம். அதனால் வந்து மேற்கூறிய எல்லாத்தையுமே நீங்கள் பயன்படுத்தினார்கள். வடிவத்தை பயன்படுத்தலாம், திசையை பயன்படுத்தலாம், பறவையை பயன்படுத்தலாம், எல்லாமே பயன்படுத்தலாம். அதனால் இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட்டாக இருக்குது. அதனால் இதை வாட்ச் லேட்டர் என்ற பகுதியில் போட்டோம்னா பார்த்துக்கலாம். எப்போ வேணாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். பார்த்து உங்களுக்கு நன்மையை தரும். நன்றி, வணக்கம்.